வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியான விருச்சிகம். இதன் ராசி அதிபதி செவ்வாய். இது நீர் ராசி, பெண் ராசி. இந்த ராசியின் சின்னம் தேள். இயல்பாகவே அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள், அதிக ரகசியங்களை மனதில் வைத்துள்ள மர்மமான நபர்கள் இவர்கள். எந்த விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடிப்பவர்கள். குணநலன்கள் மிகவும் உற்சாகமான, எதிலும் ஆர்வத்துடன் செயல்படக்கூடியவர்கள், மென்மையான இயல்புடையவர்கள். உடல் வலிமையானதாகவும் உயரமானதாகவும் இருக்கும். கடின உழைப்பாளிகள். எந்த செயலையும் செய்து முடிக்கும் துணிச்சல் மிக்கவர்கள். உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்கள். தங்கள் வாழ்க்கையில் கடின உழைப்பாலும் முயற்சியாலும் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். சந்திரன் நீசம் பெறுவதால் இவர்களின் மனநிலை ஒரே சீராக இருக்காது, அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். வீடு மற்றும் குடும்பம். மனைவியிடம் பாசம் நேசம் கொண்டவர்கள் விருச்சிகம் ராசியினர். இவர்கள் வாழ்வில் மிகவும் பொறுப்புடன் செயல்படுவார்கள். உறவினர்களுடன் அதிகம் பழக மாட்டார்கள். சுதந்திரமாக வாழ விரும்புவார்கள். மற்றவர்களின் கட்டுப்பாட்டில் எப்போதும் இருக்க மாட்டார்கள். நண்பர்கள் மற்றும் பிடித்தவர்களின் ஆலோசனைகளை மட்டுமே கேட்பார்கள். ஏமாற்றம் அதிகம் உண்டு. மற்றவர்கள் இவர்களை நம்பிக்கை மோசடி செய்வார்கள். இதனால் எல்லோரையுமே ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்ப்பார்கள். காதல் உறவு. தான் காதலிப்பதை விட தன்னை காதலிப்பதையே விரும்புவார்கள். காதல் வாழ்வில் துணைவியிடம் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். சில நேரங்களில் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்பதால் சில நேரம் பேச்சுவார்த்தைகள் வரலாம். காதல் விஷயத்தில் அர்ப்பணிப்பும் விசுவாசம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். தனது துணையை மிகவும் விரும்புவார்கள். இருவரும் அன்பு செலுத்தி மிகச்சிறந்த காதல் வாழ்வை அனுபவிப்பர். சில நேரம் துணையை சந்தேகிப்பார், பின்னர் தெளிவடைவார். திருமண வாழ்வு. இவர்களுக்கு ரிஷப லக்ன அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையாக அமைவார்கள். mesham, kadagam, simmam, thanusu, மீனம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் இருக்கும். இந்த ராசியினர் நண்பர்களாகவும் திருமண பந்தத்திலும் நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். புத்திசாலிகள் என்பதால் முடிந்தவரை துணையின் உதவியை தேடமாட்டார்கள். தனது துணையை ஒரு காதலன் காதலி போல பாவித்து அன்பை வெளிப்படுத்துவார்கள். எல்லா விதத்திலும் திருப்தியாக வைத்திருப்பார்கள். தொழில் மற்றும் வேலை. இரும்பு மற்றும் நெருப்பு சம்பந்தமான தொழில், பொறியியல் துறை, சுரங்கத்துறை, விவசாயம், மின்னியல் துறை, மாந்திரீகம், ஜோதிடம், ஆன்மீகம், பூமி தொழில், தாது பொருட்கள் சம்பந்தமான தொழில், ஆராய்ச்சி செய்தல், உலோகங்கள் மற்றும் கருவிகள் தொடர்பான தொழில், மருந்து வியாபாரம் என எந்த துறையில் இருந்தாலும் அவர்களுக்கு பணம் கிட்டும், புகழும் கிட்டும். ஆரோக்கியம்.
வயிற்றுவலி, மூலம் ஆகிய உடல் சூட்டினால் வரும் நோய்கள் வந்து நீக்கும். இரத்தம் தொடர்பான வியாதி உண்டு. அல்சர், பலவீனம், ஹெர்னியா வர வாய்ப்புள்ளது. இவர்களுக்கு இரத்த சுத்திகரிப்பு செய்யும் உணவுகளை உண்பது அவசியம். அதிர்ஷ்டக்கல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பவளம் அதிர்ஷ்டக்கல்லாகும். இதனை தங்க மோதிரத்தில் பதித்து அணிய வேண்டும். அதிர்ஷ்ட நாள் இவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமானதாகும். திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பணவரவு இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் எந்த புதிய காரியங்களையும் செய்ய வேண்டாம். தினசரி வேலைகளை செய்யலாம். அதிர்ஷ்ட எண்கள் விருச்சிக ராசிக்கு ஒன்பது அதிர்ஷ்ட எண்ணாகும். ஒன்பதின் கூட்டு எண்களான பதினெட்டு, முப்பத்தாறு போன்றவையும் சுபம். எண் நான்கு, ஐந்து, ஆறு அசுபம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.